வணக்கம். அதிகாரம் 49, காலமறிதல். குறள் எண் 483. அருவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செயின். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அருவினைனா செய்தற்கரிய வினை, என்ப உளவோன்னா அப்படி என்று உண்டு உண்டோ, அப்படி என்று ஒன்று இல்லை அப்படின்னு சொல்ல வர்றாங்க. எப்படி அதை செய்தால், அதை தான் அடுத்து சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர் அவங்க. கருவியான் காலம் அறிந்து செய்யின். கருவியான்னா அந்த செயலை செய்து முடிக்கக்கூடிய கருவி, அந்த வித்தை, அந்த வழியை அறிந்து, காலம் அறிந்து, எந்த நேரத்தில் அதை செய்ய வேண்டுமோ அந்த காலத்தையும் அறிந்து, சரியான அந்த கருவியை கொண்டு, அந்த அறிவினை கொண்டு, காலத்தினை எந்த காலத்தில் அதை செய்யப்பட வேண்டுமோ என்பதை அறிந்து செய்யின், செய்தால் அப்படி ஒன்று விஷயம் இருக்குமோ இல்லை அப்படின்ற மாதிரி அர்த்தத்தில் திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த குறளில் அதாவது செய்வதற்கரிய வினை, அதாவது செய்ய முடியாத ஒரு செயல் அப்படி என்பது எதுவுமே இல்லை. ஒரு செயலானது சரியான ஒரு கருவியின் அறிவின் மூலமாக, அறிவாற்றலின் மூலமாக எவ்வாறு செய்து முடிக்கப்பட வேண்டும் என்ற அறிவின் மூலமாக மற்றும் சரியான காலத்தில் செய்யப்படுமாயின் அப்படின்னு ரொம்ப அழகாக அந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: செய்தற்கரிய வினை என்று ஒன்று உண்டோ, அதனை செய்து முடிக்கத்தக்க கருவியால் செய்யப்படுவதற்கான காலம் அறிந்து செய்யின். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.